ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பாரதி கண்ணம்மாவுக்கு பிறகு இந்த ஜோடிக்கு தான் எப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ரெண்டு பேருமே ஆன் ஸ்க்ரீன் பேர். நம்ம மருமகள் சீரியலுடைய ஆன் ஸ்க்ரீன் பேர் இருக்காங்க இல்லையா, ராகுல், கேபி, பிரபு அண்ட் ஆதிரையா கலக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் பர்த்டே போல. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேம் டே பர்த்டே அப்படின்ற காரணத்தினால செட்லேயே வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரெண்டு கேக் வந்து அவங்க நேற்று கட் பண்ணியிருந்தாங்க. ஈவன் அது ரிலேட்டடாக சில பிக்சர்ஸுமே வந்துட்டு நான் இன்ஸ்டாலையுமே ஷேர் பண்ணியிருந்தேன். ஈவன் பாரதி கண்ணம்மா ஜோடி அருண் அண்ட் ரோஷினி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா சேம் டே தான் பர்த்டே வரும். நவம்பர் 30, 30யா 31ன்னு தெரியல, பட் ஒரே நாளில் தான் அவங்க பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். அவங்களுக்குமே இந்த மாதிரி தான் ரெண்டு கேக் வாங்கி அப்படியே செலிப்ரேட் பண்ணி ஃபேன்ஸ் வந்து அந்த பிக்சர்ஸ்லாம் வந்து செம்மையாக ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மருமகள் செட்லேயுமே வந்து ராகுல், கேபி ரெண்டு பேரோடைய அந்த கேக் கட்டிங் பிக்சர்ஸ்லாம் வந்து நேற்று ஃபேன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி அதை வந்து ஹாப்பி மூமெண்ட்டாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஈவன் நம்ம ராகுல் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஷெட்யூல் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். வேற ஏதோ ஒரு ஸ்டேட்க்கு போயிருக்காங்க, ஹைதராபாத் போயிட்டு அங்கேருந்து ஷூட்டிங் ஸ்பாட் லொக்கேஷனில் சில பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. வேறு ஏதாவது நியூ ப்ராஜெக்ட் கமிட் ஆகியிருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. அதர்வைஸ் ஆட் ஷூட்டாக கூட இருக்கலாம். ஈவன் கேபியுமே வந்து அவங்க ஃபேமிலி கூட செலிப்ரேட் பண்ண அந்த பர்த்டே பிக்சர்ஸ்லாம் நமக்காக ஷேர் பண்ணியிருக்காங்க. இங்கே நானுமே உங்களுக்காக குட்டி குட்டி பிக்சர்ஸ் மட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சார்பாகவும் இந்த அழகான ஆன் ஸ்க்ரீன் ஜோடிக்கு மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.